அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் ஏழாம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக வந்து கருதப்படுது. இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு புரட்டாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டி திதி இருக்குது. மாதத்தில் ரெண்டு முறை இந்த சஷ்டி திதி வந்து வருங்க. பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய சஷ்டி திதியை தேய்பிறை சஷ்டி அப்படின்னும், அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய சஷ்டி திதியை வளர்பிறை சஷ்டி திதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சஷ்டி திதியில முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். கூடவே வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்யறதும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். இந்த பதிவில் நம்ம செல்வ வளம் பெருகணும், பணத்தடை வந்து நீங்கணும், பணம் எப்போதுமே நம்ம வீட்டில் தங்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத குறித்து தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே சஷ்டி திதி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு திருமண தடை வந்து விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. இதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகணும், நல்ல வேலை கிடைக்கணும், சொந்தமாக வீடு மனை யோகம் அமையணும் அப்படின்னாலும் சஷ்டி திதி அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டை நீங்கள் கோவிலுக்கு சென்றும் செய்யலாம், வீட்லேயும் வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்கலைன்னா கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் வீட்டிலேருந்தே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நிச்சயமாக வந்து நல்ல ஒரு செல்வ நிலை உயரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் பெண்கள் வந்து காலையில் எழுந்தது குளிச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே ஒரு நெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது சிறந்த பலனை கொடுக்கும். இப்போ ஒருவேளை முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு காலையில் செய்வதற்கு டைம் இருக்காது, நாங்கள் வந்து வேலைக்கு போயிடுவோம், சாயந்தரம் வந்து பொறுமையாக தான் செய்வோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாலை வேலை முடிஞ்சு வந்ததும் நீங்கள் வந்துட்டு குளிச்சுட்டு வீடெல்லாம் கொஞ்சம் கூட்டி பெருக்கிட்டு பூஜை ரூமில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படம் இருக்குது இல்லையா, அதை நல்லா பன்னீர் கொண்டோ இல்லை தண்ணீர் கொண்டோ நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து முருகப்பெருமானுக்கு வாசனை மிகுந்த மலர்களால் நீங்கள் அலங்காரம் வந்து செஞ்சுக்கோங்க. செவ்வரளி பூ அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப விருப்பம். மேலும் செவ்வரளி பூ கொண்டு நம்ம அலங்காரம் செய்யும் போது காரிய தடைகள் வந்து நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும், மேலும் கடன் பிரச்சனை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. அதனால செவ்வரளி பூ கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்துங்க. இவை தவிர மஞ்சள் நிற சாமந்தி, மல்லிகை பூ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்கள் தான். நீங்கள் இதையும் வந்து தாராளமாக சூட்டலாம். இப்போ நீங்கள் முருகப்பெருமான் விக்கிரகம் வச்சுருக்கீங்க, அதாவது சிலை வச்சுருக்கீங்க அல்லது வேல் கொண்டு வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் முருகப்பெருமானுக்குரிய திதியான இந்த சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம் இதெல்லாம் வரும்போது குறைந்தபட்சம் பால் அபிஷேகம் செய்யறது, இல்லைன்னா பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்யறது எல்லாமே வந்து உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த சஷ்டி திதியில நீங்கள் வந்துட்டு புதுசாக வந்து ஒரு ஆடை வாங்குவது, தங்க நகைகள் வாங்குவது, வெள்ளி வாங்குவது, நிலம், மனை, வீடு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயங்கள் தொடங்குறது, வாங்குறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு பன்மடங்கு பெருக்கி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் முருகப்பெருமான் கோவிலுக்கு போகக்கூடிய பாக்கியம் வந்து கிடைக்குது அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய அந்த விபூதி இருக்குது இல்லையா, திருநீர், அதை நீங்கள் கொண்டு வந்து ஒரு ஐந்து நிமிடம் பூஜை அறையில் வச்சுட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு அதை அப்படியே வந்து ஊதி விடுங்க. இப்போ பீரோவில் எங்கே வந்து பணம் வைக்கிறீங்களோ அங்கே வந்து ஊதி விடுங்க. அதே போல் நகை இருக்கும் இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் வந்து போட்டு வைங்க. இப்படி செய்வதன் மூலமாக செல்வ வளம் வந்து அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாமல் வீண் விரயங்கள் வந்து தடுக்கப்படும். மேலும் ஆபரண சேர்க்கை வந்து உண்டாகும். மேலும் நீங்கள் நகை வந்து அடமானம் வச்சுருக்கீங்க, மீட்க முடியல அப்படிங்கும்போது அடமானம் வச்ச நகையை மீட்கும் அளவிற்கு உங்களுக்கு செல்வம் வந்து அதிகரிக்கும். சீக்கிரமாக அதை மீட்டு வருவீங்க. இங்கே வீட்டில் இருக்கிற நகைகளுக்கு மேலே இந்த விபூதியை தூவி விடுவதன் மூலமாக இந்த நகையானது நிரந்தரமாக நம்மக்கிட்டே இருக்கும். இதை வந்து அடகு வைக்கும் சூழ்நிலை ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். இப்படி உங்களால் கோவிலுக்கு போக முடியலன்னா இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற வேற யாரையாவது நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வர சொல்லலாம். மேலும் இந்த சஷ்டி திதி இருக்கக்கூடிய நாளில் இந்த ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் ஒரு முறையாவது கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் இதெல்லாம் படிக்கிறது நம்முடைய வாழ்க்கையை வந்து வளமாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவசரத்தில் படிக்காம பொறுமையாக நிதானமாக படிக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலும் அந்த ஒரு நாள்லையாவது நெற்றி நிறைய விபூதியை வந்து நீங்கள் பூசிக்கிட்டு ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு மனதிற்குள்ளையாரையாவது உச்சரிச்சுட்டே இருக்கிறது ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். மேலும் வண்டி வாகனங்களில் செல்ற மாதிரி இருக்கும்போது, தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் போது அடிக்கடி இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுட்டு முருகப்பெருமானை வணங்கிட்டு திருநீரை நீங்கள் நெற்றியில் இட்டுட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கவசமாக அது வந்து விளங்கும். நல்லபடியாக நீங்கள் போயிட்டு நல்லபடியாக வீடு திரும்பி வருவீங்க. பயணங்கள் வந்து சுகமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இப்போது இந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சாதம் வந்து வீட்டில் செஞ்சு அது கூட தயிர் வந்து சேர்த்து அதை நீங்கள் தாளித்து அங்கே கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு முருகப்பெருமான் முன்பு சமர்ப்பணம் செஞ்சுட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் அதை பிரசாதமாக கொடுக்கறது கோடான கோடி புண்ணியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கு இந்த தயிர் சாதத்தை நம்ம அன்னதானம் கொடுக்கறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எங்களால் கோவிலுக்கு போக முடியாது, நீங்கள் சொல்கிற அளவுக்கு தயிர் சாதம் செஞ்சு மற்றவங்களுக்கும் கொடுக்க முடியாது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் செஞ்ச சாதம் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இது கூட கொஞ்சம் தயிர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்துக்கோங்க. இதில் கொஞ்சம் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இதைய பிசைஞ்சிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எறும்புகள் வரக்கூடிய இடத்துல நீங்கள் இதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து தள்ளி தள்ளி வைங்க. கொஞ்சம் மரத்துக்கடியில் வைங்க. கொஞ்சம் உங்கள் நிலைவாசலுக்கு பக்கத்தில் எறும்பு வர மாதிரி தோணுச்சுன்னா அங்கே கொஞ்சம் வைங்க. வேறு எங்கெல்லாம் பார்க்குறீங்களோ அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நீங்கள் வைங்க. இது போல் எறும்புகளுக்கு நம்ம கொடுக்கறதே வந்து நம்முடைய கர்ம வினையை சீக்கிரம் குறைக்கக்கூடிய ஒரு செயல் தான். அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணுங்கள். இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் ஆறு, குளம், ஏரி இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது இதே தயிர் சாதத்தை நீங்கள் அங்கே குளத்தில் உள்ள ஆற்றில் உள்ள மீன்களுக்கு வந்து தானமாக கொடுக்கறதும் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ வீட்டில் பசுமாடு இருக்குது அப்படின்னா அந்த பசுமாட்டிற்கு கூட நீங்கள் இதை எப்படியாவது கொடுக்கறதும் நல்ல பலனை கொடுக்கும். சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீட்டில் அசைவம் செய்யாமல் சாப்பிடாமல் இருக்கிற பெண்கள், மாதவிடாய் இல்லாமல் இருக்கிற பெண்கள் வந்து செய்யக்கூடிய வழிபாட்டு முறை. உங்களால் இன்னைக்கு இதை செய்ய முடியலனாலும் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அடுத்த முறை சஷ்டி திதி வரும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் இதே பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்லேயும் வந்துட்டு செல்வ வளம் அதிகரிக்கும். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத ஒரு முறை அப்படின்னே சொல்லலாம். அதாவது பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்களும் இதை தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து கோவிலுக்கு தான் வந்து போக முடியாது. ஆனால் நான் சொன்ன மாதிரி தயிர் கலந்த சாதத்தை நீங்கள் எறும்பு புற்றுக்கு எறும்புகளுக்கு வைக்கிறதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். அதனால் அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வந்து பண்ணிடுங்க. சரி, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அல்லது பச்சை நிறம் இருந்துச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, அதையும் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படிங்கும் போதும் பார்த்த உடனே கூட இந்த மெத்தடு வந்துட்டு நீங்கள் செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய அந்த ரிஸ்ட் பிளேஸில் வந்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் தேய்ச்சி விடுங்க. அதாவது நல்லா வந்து சூடு பறக்கிற மாதிரி தேய்ச்சி அந்த இடத்த வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட ஏதாவது ஒரு பர்ஃப்யூம் இருந்துச்சு இல்லை பவுடர் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த இடத்துல இதை நீங்கள் லைட்டாகவும் வந்து அப்ளை பண்ணுறது இன்னும் கூடுதல் சிறப்பு. இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் எயிட் நைன் செவன் அப்படிங்கிற உடனடி பண தேவைக்குண்டான எண்களை வந்து நீங்கள் எழுதணும். இந்த எண்ணை எப்போவெல்லாம் உங்களுக்கு பண தேவை ஏற்படுதோ அப்போ எல்லாமே நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். இன்னைக்கு பயன்படுத்துவதன் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு அந்த சேர்க்கை வந்து இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம். இதில் வரக்கூடிய ரெண்டையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாலுங்கிற நம்பர் கிடைக்கும். நாலு கூட இன்னொரு நாலையும் ஆட் பண்ணும்போது நமக்கு எட்டுன்னு கிடைக்குது. அப்போ இங்கே நமக்கு எயிட் வந்துடுது. அடுத்தது செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாதம். இந்த இடத்துல நமக்கு நைனுன்னு கிடைக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது புரட்டாசி மாதத்தின் ஏழாம் தேதி, அங்கே நமக்கு செவன் அப்படின்னு வந்து கிடைக்குது. இப்போ நமக்கு எயிட் நைன் செவன் அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. அதனால் நீங்கள் இன்னைக்கு வந்து உங்களுடைய மணிக்கட்டு பகுதியில் இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. எழுதி முடிச்ச கையோட உங்களை தேடி பணம் வர மாதிரி ஒரு நிமிடம் கற்பனை பண்ணிக்கோங்க.
அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த நாள் முழுவதுமே இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் அழிஞ்சிடுச்சுன்னா திரும்பவும் ஒரு முறை வந்து எழுதிக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.